வணக்கம்.
வணக்கம்.
மைனர் சொத்தை பெற்றோர் விற்பனை செய்து உள்ளார்கள். அதை சட்டப்படி எப்படி எதிர்கொள்வது?
இப்போ ஒரு மைனர் சொத்து அப்படின்னா மைனர் சொத்து எப்படி கிடைக்கும்? அது வந்து அவங்க grand father, grand mother, ancestral property, அவங்க கிட்ட இருந்து மூதாதையர் சொத்து தான் வந்து மைனருக்கு வந்து எழுதி வைக்கிறாங்க. மைனர்னாலே சிறுவர்கள், சிறு பிள்ளைகளுக்கு எழுதி வச்சு அவங்க பெரியவர்கள் ஆன பேருக்கு அந்த சொத்தை வந்து வித்துடலாம். அது அவங்களுடைய தேவைக்காக, அவங்களுடைய யூசேஜுக்காக கொடுக்கறது. ஆனால் இதை வந்து சில பேரண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய சில டெப்ஸு கடன்கள்லாம் இருக்கும்போது யாருக்கிட்டனாச்சும் காசை வாங்கிட்டு அந்த பொசஷனை ஒப்படைச்சிடுறாங்க. இது மாதிரி எங்கள் நிலத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, இது எங்களுது தான், இதை நீங்கள் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அன்ரிஜிஸ்டர் சேல் அக்ரிமெண்ட்டாக கொடுத்துட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதையும் சில பேர் வந்து ஃபைவ் லேக்ஸ் ஒரு டென் லேக்ஸ் கொடுத்து அமௌண்ட் கொடுத்து வாங்கிறாரு. இவர் என்ன சொல்றாரு, பரவாயில்ல நம்மளுக்கு சீப்பாக கிடைக்குது, நம்ம வாங்கியாச்சு, நம்ம ஃபியூச்சருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, இவன் நூறுரூபா ஸ்டாம்ப் பேப்பர்ல எழுதி கொடுத்துட்டாங்க, ஸோ அப்படின்ற போது இந்த சொத்து நம்மளுக்கு தான், இனிமேல் யார் வந்து கேட்டுற போறாங்க அப்படின்ற ஒரு தாட்டில் சில பேர்லாம் இருக்கிறாங்க. ஆனால் சட்டப்படி லீகலாக பார்த்துக்கிட்டிங்கன்னா மைனர் சொத்தை வந்து அன்ரிஜிஸ்டராக எழுதி கொடுக்குறாங்க, அதை காசு கொடுத்து வாங்கிட்டு பொசஷன் ஒப்படைக்கிறாங்கன்னா நீங்கள் வாழும் காலம் வரை நீங்கள் எவ்வளோ நாள் இருக்கிறீங்களோ அது வரையும் நீங்கள் அனுபவிச்சுக்கலாம். ஆனால் அந்த சிறுவர்கள், அந்த மைனர் பேர பசங்க பதினெட்டு வயசு ஆயிட்ட பேருக்கோ இல்லை அதை தொடர்த்து உங்கள் மேலே வழக்கு தொடர்ந்தாங்க அப்படின்னா தீர்ப்பு வந்து உங்களுக்கு அகென்ஸ்டாக தான் கிடைக்கும். ஏன்னா வந்து அதுக்கான ப்ராப்பர் legal கைடு வந்து இது வந்து கிடையாது. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் கூட சொல்லியிருப்போம், மைனர் சொத்தை விற்குவதற்கான என்ன ப்ரொசீஜரு அப்படின்ட்டு. சட்டப்படி வழக்கு போட்டு கோர்ட் மூலிமா சென்று தான் அது மாதிரி சொத்தெல்லாம் வாங்கணும். இப்போ இது மாதிரி நான் வாங்கிட்டேன், நான் ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்துட்டேன், இப்போ அந்த பேரண்ட்ஸ் கிட்ட நான் போய் கேட்டால் அவங்க வந்து காசெல்லாம் தர முடியாது, நீ வேணா இரு, லேண்டில் இரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் எப்படி சொல்கிறது, பொசஷன் தான் என்கிட்ட இருக்கே, அதை நான் தான் அனுபவிக்கிறேன், என் மேலே இபி பில் எடுத்துட்டேன், வரியெல்லாம் கட்டிட்டேன், நான் இப்போ அனுபவிச்சிருக்கும் போது அந்த பையன் பெருநாய் வந்துட்ட போது நான் இதெல்லாம் காமிப்பேன் எனக்கு தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது முழுக்க முழுக்க ஒரு முட்டாள்தனமான ஒரு செயல் தான். திரும்பவும் நான் சொல்கிறேன், யாரும் வந்து எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காத வரை நீங்கள் அனுபவத்தில் இருக்கிற வரையும் அனுபவிச்சுக்கலாம். ஆனால் சட்டப்படி பார்த்தீங்கன்னா அந்த சொத்து வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் ஆகிருக்கிறது அந்த மைனர் குழந்தைங்கள் மேலே தான். ஸோ அந்த மைனர் சைல்டு கிட்ட வந்து நீங்கள் கோர்ட்டு மூலியமாக தீர்ப்பு வாங்கிட்டு அவங்க ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் அது செல்லுபடி ஆகும். நீங்கள் இருந்துட்ட பேருக்கு உங்கள் பேர பசங்க வரும்போது அப்போ கூட இதற்கான சட்ட ரீதியான எதிர்கொள்ள நிலைமை வரும். ஸோ அப்போ அவங்க வந்து மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடும். ஸோ இதனால் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, அது மாதிரி பேரண்ட்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க பணத்தை திருப்பி ரீஃபண்ட் பண்ணிட்டு பண்ண சொல்லுங்க. இல்லைன்னா அவங்க மேலே அருகில் இருக்கும் காவல் நிலையம் சென்று புகார் அளிங்க. இது மாதிரி இவர் எங்களை வந்து சீட் பண்ணி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கொடுத்துருக்கிறாரு, இப்போ நாங்கள் திருப்பி கேட்டால் காசும் கொடுக்க மாட்டேங்கிறாரு, இதை நீங்கள் இருக்கிற வரைக்கும் இருக்கலாம்னு சொல்கிறாரு, ஆனால் இது சட்டப்படி நாங்கள் இருக்கிறதுக்கான எங்களுக்கு எந்தவித ரைட்ஸும் கிடையாது. ஸோ அருகில் உள்ள காவல் நிலையத்தில் சென்று நீங்கள் புகார் அளித்தினா உங்களுக்கான தீர்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதன் மூலியமாக பர்மனண்ட் சொல்யூஷன், ஃபியூச்சரில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் நிம்மதியாக வாழலாம். நன்றி, வணக்கம்.